அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டு பாத்ரூம் டெய்லி க்ளீன் பண்ணாலுமே உப்பு தண்ணி கரை படுற இடங்கள்ல இந்த மாதிரி டைல்ஸ் எல்லாமே ஒரு மாதிரி கரல் படைஞ்ச மாதிரி ஆயிரும். நம்ம என்ன தான் க்ளீன் பண்ணாலும் க்ளீன் ஆகாது. பட் அதுக்கு நான் சொல்கிற சொல்யூஷன் யூஸ் பண்ணி பாருங்கள். Soap, baking soda, baking powder, soap தூளுன்னு எதுவுமே தேவையே இல்லை. ரொம்பவே சிம்பிளாக இருக்கும். அண்ட் பாத்ரூம் மட்டும் இல்லை, நம்ம வீட்டு சிங்க் ஆகட்டும் அண்ட் வீட்டில் இருக்கக்கூடிய மற்ற விஷயங்களுக்கும் அந்த பொருளை க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம். நமக்கு பணம் செலவே ஆகாது. ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Rizu's diary. நம்ம வீட்டில் செலவு பண்ணுற விஷயங்கள்ல இந்த க்ளீனிங் பர்பஸ்க்காக வாங்கக்கூடிய பொருட்களும் அதிகமாக நம்ம செலவு பண்ணுறோம். அதனால ஃபுல்லாக க்ளீன் ஆகுதா அப்படின்னு பார்த்தா கம்ப்ளீட்டாக க்ளீன் ஆகாது. நான் சொல்கிற இந்த சொல்யூஷன் யூஸ் பண்ணி பாருங்கள், அவ்வளோ பளிச்சுன்னு க்ளீன் ஆகிடும். ஸோ இது வந்து நம்ம வீட்டில் க்ளீன் பண்ணுற பொருட்கள் இல்லாத டைமில் வீட்டில் என்னடா பண்ணலாம், ஆனால் க்ளீன் பண்ணியே ஆகணும் அப்படின்ற டைமில் ரொம்பவே இந்த சொல்யூஷன் உங்களுக்கு கை கொடுக்கும். இது வேற ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டில் புளிச்சு போன தோசை மாவு தான். ஸோ தோசை மாவு நல்லா புளிச்சதுக்கப்புறம் ஒன் டே ஃபுல்லாக வெளியில் வச்சுருங்க, ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. இன்னும் நல்லா புளிச்சிரும். ஸோ இந்த மாவு கூட எந்த ஒரு பொருளுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. இந்த மாவை அப்படியே எடுத்து இப்போ நான் க்ளீன் பண்ணி காட்டுறேன். இப்போ சிங்க் பாருங்கள், இன்னும் நான் க்ளீன் பண்ணவே இல்லை இன்றைக்கி. இந்த சிங்க் மேலே லைட்டாக அப்படியே ஊற்றி விடுறேன். ஊற்றி நம்ம நல்லா அழுத்தி தேய்க்கக்கூடாது. ஜஸ்ட் ஒரு பெயிண்ட் மாதிரி ஃபுல்லாக நான் வந்து ப்ரஷ்ஷை வச்சு இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறேன். நம்ம வீட்டில் சில சமயங்களில் தோசை மாவை அரைச்சி உள்ளே வச்சுருப்போம். சம்டைம்ஸ் நமக்கு ஞாபகமே இல்லாமல் போயிடும். அதை ரொம்ப நாள் கழித்து எடுத்து பார்க்கும்போது நல்லா புளிச்சு போயிருக்கும். பட் அதை கீழே தூக்கி தான் ஊற்றுவோம், அதனால் எந்த யூஸுமே இல்லை அப்படின்ட்டு. அப்படி நீங்கள் வேஸ்ட்டாக கீழே தூக்கி ஊற்றாதீங்க, இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஸோ இப்போ ப்ரஷ்ஷை வச்சு ஃபுல்லாக நான் வந்துட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டேன். இது வந்து அப்படியே இருக்கட்டும், ஒரு அஞ்சு நிமிஷம் ஃப்ரீயாக விட்டுருங்க, தண்ணி எதுவுமே பட வேணாம். ஸோ அஞ்சு நிமிஷம் கழித்து லைட்டாக அந்த சிங்க் மேலே தண்ணியை நல்லா தெளித்து விட்டுருங்க. மாவு நல்லா காஞ்சி போயிருக்கும். இப்போ வந்து ப்ரஷ்ஷை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். நான் வந்து கம்பி ப்ரஷ் கூட வச்சு தேய்க்கல, நார்மலாக ப்ரஷ் வச்சு தான் தேய்க்கிறேன். இதை வந்து லைட்டாக நம்ம தேய்ச்சி விடும்போதே அது நல்லா ஊறி இருக்குது. ஸோ இந்த புளிச்ச மாவு கூட நல்ல பாக்டீரியாஸ் அதிகமாக இருக்கும். இந்த பாக்டீரியாஸ் பார்த்திங்கன்னா க்ளீனிங் பர்பஸ்க்காக ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு காட்டுறேன். சிங்க் வந்து நல்லா பளிச்சுன்னு பள பளன்னு இருக்குது. மோஸ்ட்லி நம்ம சிங்க்கு க்ளீன் பண்ணுறதுக்கு பேக்கிங் பவுடர் நம்ம சேர்த்து யூஸ் பண்ணுவோம். பட் இந்த டைம் நான் எதுவுமே யூஸ் பண்ணலை, சோப்பு கூட நான் சேர்க்கவே இல்லை. ஸோ ஒரு ரூபா கூட செலவில்லாமல் நம்மளோட சிங்க்கு அவ்வளோ பளிச்சுன்னு ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக சிங்க்குக்கு அடியில் பார்த்தீங்கன்னா தண்ணி வடிஞ்சு இந்த மாதிரி இருக்கும். அடிக்கடி நம்ம மோப் போட்டாலுமே ஸோ டைல்ஸில் வந்து இந்த மாதிரி கரல் பிடிச்சிட்டே தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் சிலிண்டர் இருக்குது, சிலிண்டர் அடியில் லைட்டாக கரல் பிடிச்சிருக்கு அப்படின்னாலுமே இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் லைட்டாக தோசை மாவை ஊற்றிட்டு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்கிறேன்.
டைல்ஸில் கரை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குன்னா நீங்கள் லைட்டாக கம்பி ப்ரஷ் வச்சு கூட நல்லா தேய்ச்சி விட்டுக்கிறலாம். ஸோ இப்போ நல்லா தேய்ச்சி விட்டாச்சு. உடனே நம்ம மோப் போட்டு விட்டுறலாம், கம்ப்ளீட்டாக க்ளீன் ஆகிடும். இப்போ பாருங்க, மாப் போட்ட இடத்துல எவ்வளோ பளிச்சுன்னு ஆயிடுச்சு அப்படின்ட்டு. ஸோ நம்மளுடைய டைல்ஸில் இந்த மாதிரி எங்கெல்லாம் கரைகள் இருக்குதோ நீங்கள் லைட்டாக தோசை மாவு ஊற்றி இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க, பளிச்சுன்னு ஆகிடும். அடுத்து எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை, பாத்ரூமில் உப்பு தண்ணி கரை படிஞ்சு அந்த டைல்ஸ் எல்லாமே இந்த மாதிரி ரொம்ப அசிங்கமாக இருக்கும். அதை நம்ம என்ன தான் தேய்ச்சி கழுவுனாலுமே நல்லா க்ளீன் ஆகிற மாதிரி இருக்கும். பட் அது காஞ்சிருச்சு அப்படின்னா அது மாதிரி ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையாக போன மாதிரி இருக்கும். ஸோ அதை கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த சொல்யூஷன் நான் யூஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கு முன்னாடி பாத்ரூமில் இருக்கக்கூடிய இந்த டப் வந்து நான் சில்வரில் தான் வச்சுருக்கேன். இது பிளாஸ்டிக்லையும் நீங்கள் வச்சுருந்தாலுமே இந்த சொல்யூஷன் வச்சு யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ பாத்ரூம் ஃபுல்லாக வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி ஒரு தேங்காய் நார் எடுத்துக்கோங்க. பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கு தேங்காய் நார் யூஸ் பண்ணும்போது நல்லாவும் க்ளீன் ஆகும், அதில் இருக்கக்கூடிய கிருமிகளும் அழிஞ்சிடும். இப்போ வந்து நான் தோசை மாவில் லைட்டாக டிப் பண்ணிவிட்டு அந்த சில்வர் ட்ரம்மை நல்லா சுற்றியுமே ஒரு பெயிண்ட் மாதிரி நான் அடிச்சுக்கிறேன். நான் தேய்க்கலை, நம்ம சிங்க்கு வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பெயிண்ட் மாதிரி அடிச்சுக்கிட்டோம். அதே மாதிரி தான் சேம் இதையும் பண்ண போகிறோம். சில்வர் பொருட்களை பொறுத்தவரை இந்த மாதிரி நல்லா பெயிண்ட் மாதிரி அடித்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம வாஷ் பண்ணும்போது நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அதே மாதிரி தான் நம்ம காலில் இருக்கக்கூடிய கொலுசையுமே சேம் இதே மாதிரி தோசை மாவில் வச்சு க்ளீன் பண்ணால் நல்லா க்ளீன் ஆகும். ஸோ அது வந்து ஊறிட்டு இருக்கட்டும். அதுக்கடையில் இந்த டைல்ஸ் ஃபுல்லாக நல்லா தண்ணி ஊற்றி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறேன். நல்லா ஈரமாயிடுச்சு. இப்போ இந்த தோசை மாவை லைட்டாக டிப் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக பெயிண்ட் மாதிரி ஃபுல்லாக நான் அடித்து விட்டுக்கிறேன். டைல்ஸ் ஃபுல்லாமல் படுற மாதிரி நம்ம அடிச்சுட்டுக்கணும். இப்போ நம்ம அந்த மாதிரி பண்ணும்போது நல்லா தேய்க்கலாமா அப்படின்ட்டா உங்களுக்கு ஃப்ரீயான டைம் இருந்துச்சுன்னா நீங்கள் தேய்ச்சிக்கோங்க. இல்லைன்னா நமக்கு வேலையாக இருக்கும், பட் டக்குன்னு க்ளீன் பண்ணணும், வீட்டுக்கு யாராச்சும் கெஸ்ட்டு வர்றாங்க உடனே க்ளீன் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் டக்கு டக்குன்னு இந்த மாதிரி லைட்டாக ஒரு பெயிண்ட் மாதிரி அடித்து விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் போய் நீங்கள் வீட்டில் வேறு ஏதாச்சும் வேலை பண்ணிட்டு வந்து க்ளீன் பண்ணிங்கன்னா டக்குன்னு சடனாக உங்களுடைய டைல்ஸ் எல்லாமே பளிச்சுன்னு ஆகிடும். டைல்ஸ்க்கு ஃபுல்லாக நான் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இப்போ ஃப்ளோர்லேயுமே தோசை மாவு ஊற்றிட்டு ஃபுல்லாக நான் தேய்ச்சி விட்டுட்டேன். நம்ம எப்போவுமே வீக்லி ஒன்ஸு நம்ம ஃப்ளோர் எல்லாமே க்ளீன் பண்ணிடுவோம். ஆனால் டைல்ஸ் நம்ம அவ்வளோவா க்ளீன் பண்ண மாட்டோம். எப்போ நம்ம டீப் க்ளீனிங் பண்ணுறோமோ அப்போ தான் நம்ம வந்து டைல்ஸ் ஃபுல்லாமல் சேர்த்து வச்சு நம்ம க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ நாள் கழித்து நீங்கள் க்ளீன் பண்ணுறதா இருந்தாலுமே இந்த தோசை மாவு வச்சு யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப மோசமாக இருக்கும் சில வீடுகள்லாம். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக நீங்கள் பேக்கிங் சோடா கூட இந்த தோசை மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் தேய்ச்சிடலாம். இல்லைனா இந்த மாதிரி சும்மா வெறும் தோசை மாவு மட்டுமே போதுமானது. இப்போ நல்லா அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த பாத்ரூம் டப்பு பார்த்தீங்கன்னா நம்ம தேய்ச்சி விட்ட தோசை மாவு நல்லா காஞ்சிருச்சு. ஸோ இப்போ வந்து லைட்டாக தண்ணியை மேலே நல்லா தெளித்து விட்டுட்டு லைட்டாக இந்த ஸ்க்ரப்பரை வச்சு நான் லைட்டாக தேய்ச்சி விட்டுக்கிறேன்.
மோஸ்ட்லி நம்ம அடிக்கடி நம்ம வீட்டு பாத்ரூமையும் சரி, நம்ம குளிக்கக்கூடிய அந்த டப்பையும் சரி அடிக்கடி நம்ம க்ளீன் பண்ணோன்னா சீக்கிரமாக நம்ம க்ளீனிங் வேலை முடிஞ்சிடும். சில பேர் மாத கணக்கு ஆனாலும் க்ளீன் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி வச்சுருக்கும் போது நமக்கு நோய்களும் அதிகமாக வரும், சீக்கிரமாக க்ளீன் பண்ணுறது கஷ்டமாகவும் இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வீக்லி ஒன்ஸ் நீங்கள் க்ளீன் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ லைட்டாக துருப்பிடிச்ச மாதிரி ஓரமாக இருந்துச்சு. ஆல்ரெடி நம்ம அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டோம், அதனால எல்லாமே போயிடுச்சு. ஸோ கம்ப்ளீட்டாக பளிச்சுன்னு ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம பாத்ரூம் நல்லா தேய்ச்சி வச்சுருந்தோம், அது நல்லா அஞ்சு நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், லைட்டாக தண்ணி மட்டும் ஊற்றும் போதே அந்த டைல்ஸ் அப்படியே பளிச்சுன்னு ஆறதை உங்களால் பார்க்க முடியும். பட் தண்ணி மட்டும் நம்ம ஊற்றக்கூடாது, லைட்டாக ஊற்றிட்டு நம்ம ப்ரஷ்ஷை வச்சு நல்லா தேய்ச்சிடணும். ஏன்னா அந்த மாவு வந்து கொஞ்சம் காஞ்சிருச்சு அப்படின்னா ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையாக போன மாதிரி இருக்கும், அது டைல்ஸில் அசிங்கமாக தெரியும். அதனால் தெரியாத அளவுக்கு தொடப்பம் இல்லைன்னா ப்ரஷ்ஷை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு இப்போ தண்ணி ஊற்றி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ பளிச்சுன்னு ஆயிடுச்சு அப்படின்ட்டு. நிறைய பேர் கேட்பீங்க, இந்த மாதிரி பளிச்சுன்னு இருக்கும், பட் காஞ்சிருச்சு அப்படின்னா அந்த டைல்ஸ் வந்து மறுபடியும் வெள்ளை வெள்ளையாக போயிடுது அப்படின்ட்டு சொல்கிறீங்க. அதுக்கு டைல்ஸ் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயை ஸ்பாஞ்சில் டிப் பண்ணி நீங்கள் டைல்ஸ் ஃபுல்லாக லைட்டாக அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டீங்கன்னா உங்கள் டைல்ஸில் தண்ணி பட்டாலுமே அது உப்பு கரை படியாது. ஸோ இப்போ பாருங்கள், ஃப்ளோருமே எவ்வளோ பளிச்சுன்னு ஆயிடுச்சு அப்படின்ட்டு. நான் இன்றைக்கி ப்ரெஸ் பண்ணி ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி தேய்க்கவே இல்லை. ஸோ கண்டிப்பாக இந்த Tips உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் உங்களுக்கு அதிகமாக தலைமுடி கொட்டுதா, இந்த தலைமுடி பிரச்சனையை தீர்க்க என்னென்னவோ யூஸ் பண்ணி பார்த்துருப்பீங்க, அது எல்லாமே கெமிக்கலாக தான் இருக்கும். ஸோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பாட்டி வைத்திய முறைப்படி நம்மளுடைய இந்த ஹெர்பல் ஹேர் பேக் பார்த்தீங்கன்னா இருபது வகையான மூலிகைகளால் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது மூலமாக தலைமுடி பிரச்சனை எல்லாமே நீங்கி தலைமுடி நல்லா கருகருன்னு வளர செய்யும். அண்ட் நம்மளுடைய ஸ்கின் ஒயிட்னிங் ஃபேஸ் பேக் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ண ரெண்டு நாள்லேயே கருவளையம், மங்கு பிரச்சனை, பரு பிரச்சனைன்னு எல்லாத்தையுமே க்யூர் பண்ணி ஸ்கின்னை நல்லா ஒயிட் ஆக்கி கொடுக்கும், அதுவும் இயற்கையான முறைப்படி. அண்ட் ஸ்கின் மட்டும் ஒயிட் ஆனால் பத்தாது, உடல் முழுக்க ஒயிட் ஆகணும் அப்படின்னா நம்மளுடைய பாத் பவுடரை யூஸ் பண்ணி பாருங்கள். இதில் பதினாறு வகையான மூலிகைகளாலும் பூக்களாலும் இந்த பாத் பவுடர் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அண்ட் நீங்கள் இயற்கையான முறையில் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னா வெயிட் லாஸ் பவுடரும் இருக்குது. அண்ட் வெயிட் நல்லா இன்க்ரீஸ் ஆகணும் அப்படின்னா நம்மக்கிட்ட ஹெல்த் மிக்ஸ் பவுடரும் இருக்குது. ஸோ நம்ம ப்ராடக்ட் எல்லாமே ஆண்கள், பெண்கள், குழந்தைகள்னு எல்லாருமே பயன்படுத்துகிற வகையில் இயற்கையான முறையில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நேச்சுரல் ப்ராடக்டால் நம்ம பொருள் எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்மளோட ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.